அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருவரகுணமங்கை விஜயாசன பெருமாள் திருக்கோயில். நவத்திருப்பதியில் இது இரண்டாவது திருப்பதி. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நவத்திருப்பதியில் நம்ம எட்டு திருப்பதி பார்த்துட்டோம். இதோட ஒன்பதாவது திருப்பதி. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நவத்திருப்பதி பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒம்பது வீடியோஸும் கிடச்சிரும். ஸ்ரீ வரகுணமங்கை கோவில் எங்கே இருக்குன்னு கேட்குறத விட நத்தம் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க. இத்திருத்தலத்து மூலவர் விஜயாசன பெருமாள் பரமபதநாதன், உற்சவர் எம்மடர் கடிவான், அம்மன் வரகுணவல்லித்தாயார் வரகுணமங்கை, தீர்த்தம் அகநாச தீர்த்தம், தேவ புஷ்கரணி, அக்னி தீர்த்தம். புராண பெயர் திருவரகுணமங்கை, ஊர் நத்தம். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது எண்பத்தி இரண்டாவது திவ்ய தேசம். நவத்திருப்பதியில் இது இரண்டாவது திருப்பதி. நவகிரகத்தில் இது சந்திரனுக்குரிய ஸ்தலம். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இத்தலத்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். தல வரலாறு சொல்கிறேன். ரேவா நதிக்கரையில் வேதவித் என்ற அந்தணன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் தாய், தந்தை, குரு ஆகியோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்துவிட்டு ஆசனதை என்னும் மந்திரத்தை உச்சரித்து திருமாலை நோக்கி தவம் இயற்ற முடிவு செய்திருந்தான். அப்பொழுது திருமால் வயோதிக வடிவம் கொண்டு வேதவித்தை தேடி வந்தார். சக்கியம் மகேந்திரம் என்னும் இரு மலைகளுக்கு இடையில் உள்ள வரகுணமங்கை என்னும் பகுதியில் சென்று தவம் இயற்று, அதுவே ஆசனதை மந்திரத்தை ஜபிப்பதற்கு ஏற்ற இடம் என்று கூறினார். வேதவித்தும் மந்திரத்தை வரகுணமங்கையிலிருந்து ஜபித்து திருமாலை நோக்கி கடும் தவம் இருந்தார். அதன் பயனாக திருமாலின் தரிசனம் கிடைத்து வைகுண்டம் சென்றடைந்தார். வெற்றியை தரக்கூடிய ஆசனதை என்னும் மந்திர ஜபத்திற்கு கட்டுப்பட்டு அனைத்து நலன்களையும் நல்கும் பெருமாளாக ஸ்ரீ விஜயாசன பெருமாள் இங்கு அருளாட்சி செய்து வருகிறார். ஐந்து நிலை ராஜகோபுரம் சிற்பங்களோடு அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. அதன் உள்ளே நுழைந்தால் கொடிமரம், பலிபீடம் காட்சியளிக்கின்றன. இத்தல பெருமாள் ஆதிசேஷன் குடைபிடிக்க கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலமாக அருள்பாலிக்கிறார். பெருமாளின் வலப்புறம் வரகுணமங்கையும் இடப்புறம் வரகுணவல்லி தாயாரும் இருந்து பக்தர்கள் கேட்கும் வரங்களை அளித்து அருள் புரிகின்றனர். இத்தலத்தில் பிரம்மாவின் கர்வத்தை அழித்த ரோமச ரிஷிக்கும், யமனிடம் போராடி கணவனை மீட்ட சாவித்திரிக்கும், அதர்மத்தை சுட்டு பொசுக்கும் அக்னிக்கும் பெருமாள் காட்சி கொடுத்துள்ளார்.
பக்தர்கள் இந்த தலத்தில் உள்ள பெருமாளை வேண்டி வழிபட்டால் பூலோகத்தில் வாழும் காலம் வரை சௌகரியமான வாழ்க்கையை பெறலாம். வைகுண்டத்திலும் பெருமாளின் கருணைக்கு பாத்திரமாகலாம். மேலும் ஒரு சிறப்பாக இங்குள்ள மகா மண்டபத்தில் நரசிம்மமூர்த்தி இருந்த கோலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். நம்மாழ்வாரால மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில் இது. சித்திரை வருடப்பிறப்பு, ஆடி மாதப்பிறப்பு, புரட்டாசி சனிக்கிழமைகள், தீபாவளி, ஐப்பசியில் ஐந்து நாள் தெப்ப உற்சவம், வைகுண்ட ஏகாதேசி, மாசியில் நடைபெறும் பதினோரு நாள் பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் இந்த ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நவத்திருப்பதி கோயில்களில் பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுவதால் நவகிரகங்களுக்குன்னு தனியே சந்நிதி கிடையாது. அவரவருக்கு உள்ள கிரகதோஷங்கள் நீங்க நவத்திருப்பதி வந்து வணங்கி வழிபட்டால் கிரகதோஷம் நீங்கும். ஸ்ரீவைகுண்டம் நவகிரகத்தில் சூரியனுக்குரிய தலம், வரகுணமங்கை நத்தம் சந்திரனுக்குரிய தலம், திருக்கோளூர் செவ்வாய்க்குரிய தலம், திருப்புளியங்குடி புதனுக்குரிய தலம், ஆழ்வார் திருநகரி குருஸ்தலம், தென் திருப்பெறை சுக்கிரனுக்குரிய ஸ்தலம், பெருங்குளம் சனி பகவானுக்குரிய தலம், இரட்டை திருப்பதி தொலைவிலிமங்கலம் ராகு கேது ஸ்தலம். இந்த இரட்டை திருப்பதி ரெண்டையும் பார்த்தாதான் திவ்ய தேசத்தில் ஒரு கோவில் பார்த்த கணக்கு உண்டுங்க. நத்தம் கோயில்னு சொன்னாதான் இங்கே பல பேருக்கு தெரியும். பக்கத்தில் வீடுங்கள்லாம் ஜாஸ்தி கிடையாது. திருவரகுணமங்கை வேதவித்து என்னும் பிராமணருக்கு பகவான் காட்சி தந்த தலம். பிராமணரின் பிரார்த்தனைப்படி விஜயாசனர் என்ற திருநாமத்தோடு பகவான் காட்சி கொடுத்த தலம். அக்னி, ரோமச முனிவர், சத்யவான், சாவித்ரி ஆகியோருக்கு காட்சி தந்த திருத்தலம் இது. இந்த பதிவோட நவத்திருப்பதியில் ஒம்பது பதிவும் முடிவடையுது. பிளேலிஸ்ட்டில் நவத்திருப்பதி பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒம்பது வீடியோஸும் கிடச்சிடும். இந்த நவத்திருப்பதி பார்க்கணுன்னா நமக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவைலபிள் கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் பஸ்ஸில் போய் நம்மளால் பார்க்க முடியாது. ஆட்டோஸ், வேன் இந்த மாதிரி ஏதாவது நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா இந்த கோயில்களை போய் சுவாமியை தரிசிச்சுட்டு வந்துடலாம். இந்த நத்தம் திருக்கோயில் நவத்திருப்பதிகளில் முதலாவதாக இருக்கிற ஸ்ரீ வைகுண்டத்தில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. எல்லா கோயிலுமே ரொம்ப அழகான கோயில். கோயிலை நல்லா டைம் எடுத்து பார்க்கலாம். கோயிலில் உள்ள சிற்பங்கள்லாம் பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க கோயிலை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயில்களை வந்து விசிட் பண்ணுங்கங்க. பெருமாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.